என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே.
இங்கு ஊமைகள் ஏங்கவும் உண்மைகள் தூங்கவும் நானா பார்த்திருப்பேன்.
கண்ணதாசனும் பட்டுக்கோட்டையும் கொடிகட்டி கோலோச்சிய காலத்திலேயே அவர்களுக்கு எதிர்க்கடை போட்ட துணிச்சல்காரர் வாலி. வியப்பு. அவருக்கும் அமோகமாக வியாபாரமாயிற்று. வைரமுத்து என்ற புயல் வீசிய பொழுதிலும் அசையாமல் ஆலமரம் போல் நின்றவர் வாலி. மூன்றாம் தலைமுறை விடலைகள் விளையாடிய பொழுதிலும் அவர்களுக்கு சவால் விட்டவர் வாலி. இது பெரிய சாதனை. எம்ஜிஆருக்கென்று மக்களிடத்தில் ஒரு மன வடிவம் உண்டு. அதை உருவாக்கியவர்களுள் பெரும் பங்கு வகிப்பவர் வாலி. சரியாக சொல்வதானால் MGR ஆட்சிக்கு வந்தபோது நான் ஆணையிட்டால் அது நடந்துவிட்டால் இங்கு ஏழைகள் வேதனை படமாட்டார் என்பது போன்ற வாலியின் பாடல்களையே தம் அரசின் ஐந்தாண்டு திட்டமாக கொண்டார். நான் செத்து பொழைச்சவன்டா பாடலின் முதல் சரணத்தில் சிலுவையில் இயேசு மறைஞ்சாரு, மக்கள் சித்தமெல்லாம் வந்து நிறைஞ்சாரு, குண்டுகள் போட்டு தொலைச்சாங்க, ஆனா காந்தியும் லிங்கமும் நிலைச்சாங்க, சந்தன பெட்டியில் உறங்குகிறார் அண்ணா, சரித்திர புகழுடன் விளங்குகிறார், எதையும் தாங்கும் இதயம் கொண்டு அண்ணன் எங்களை வாழ்ந்திட சொன்னதுண்டு, அண்ணன் அன்று நல்ல நல்ல கருத்து அழகு தமிழில் சொல்லி சொல்லி கொடுத்து வளர்ந்த பிள்ளையடா, அதனால் தோல்வி இல்லையடா, நான் செத்து பொழைச்சவன்டா எம்ஜிஆரின் வரலாற்று அறிவை சொன்னார் வாலி. இறைவா உன் மாளிகையில் எத்தனையோ மணிவிளக்கு, தலைவா உன் காலடியில் என் நம்பிக்கையின் ஒளி விளக்கு பாடலின் மூலம் இந்து, முஸ்லிம், கிறிஸ்தவர் என்று அனைத்து மக்களும் அவருக்காக உருக வைத்தார் கவிஞர் வாலி. தரைமேல் பிறக்க வைத்தான், எங்களை தண்ணீரில் பிழைக்க வைத்தான், கரைமேல் இருக்க வைத்தான், பெண்களை கண்ணீரில் மிதக்க வைத்தான். படகோட்டி படத்திற்கு அவர் எழுதிய பாடல்கள் மீனவர்களின் வாழ்க்கையை சொன்னது. அதனால் மீனவ சமுதாயமே மக்கள் திலகத்தின் பக்கம் வந்தது. வாங்கையா வாத்தியாரையா, வரவேற்க வந்தோமையா, ஏழைகள் உங்களை நம்பி எதிர்பார்த்து நின்றோமையா, அண்ணனின் தம்பி, உண்மையின் தோழன், ஏழைக்கு தலைவன் நீங்கள் ஐயா. சமயம் வந்தது, தர்மம் வென்றது, நல்லதை நினைச்சோம் நடந்ததையா. நம் நாடு படத்தின் இந்த பாடல் புரட்சித் தலைவரின் அரசியல் பிரவேசத்திற்கு பாதை அமைத்தார் வாலி. அதே படத்தில் MGR நினைத்ததை முடிக்கும் பேராற்றல் பெற்றவர் என்பதை, நினைத்ததை நடத்தியே முடிப்பவன் நான் நான், துணிச்சலை மனத்திலே வளர்த்தவன் நான் நான் என்று அவரின் உறுதியை, மக்கள் திலகத்தின் செல்வாக்கை சொன்னார். இப்படி MGR ஐ செதுக்கியவர் வாலி என்று கவிக்கோ அப்துல் ரஹ்மான் சொன்னார். நன்றி நண்பர்களே.
தரைமேல் பிறக்க வைத்தான், எங்களை தண்ணீரில் பிழைக்க வைத்தான்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.